மற்றும் ஒரு அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். சென்னை நுங்கம்பாக்கம் உத்தமர் காந்தி சாலையில் மெட்ரோ ரயில் திட்டப் பணிக்காக கொண்டுவரப்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இயந்திர கோளாறு ஏற்பட்டு சாலையின் நடுவே நின்றதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். அது குறித்த செய்தியை தற்போது நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். ராம்குமார், இப்ப சென்னை நுங்கம்பாக்கத்துல மெட்ரோ பணிக்காக கொண்டு வரப்பட்ட இயந்திரம் பழுதாகி கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். போக்குவரத்தை சீர் செய்ய என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது?
நிச்சயமாக பூர்ணிமா, மெட்ரோ ரயில் திட்ட பணிகள் பல்வேறு சென்னையில் பல்வேறு இடங்கள்ல நடைபெற்று வருகிறது. சென்னை நுங்கம்பாக்கம் காந் ம- மகாத்மா காந்தி சாலையில மெட்ரோ ரயில் திட்ட பணிகளானது தொடர்ச்சியாக கடந்த பல மாதங்களாக நடைபெற்று வருகிறது. அதாவது நள்ளிரவு ஆஹ் ந- இரவு தொடங்கி அதிகாலை வரை இந்த ரயில் மெட்ரோ ரயில் திட்ட பணிகள் தொ- ஆஹ் செய்வதும், அதே போல காலை வேளைகளில் அந்த பணியை நிறுத்தி வைப்பதும் தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. இன்று அதிகாலை ராட்சத கிரேன் இயந்திரம் மூலம் மெட்ரோ ரயில் திட்ட பணிகள் செய்து கொண்டிருந்த போது அந்த இயந்திரம் திடீரென பழுதடைந்து செயல்படாமல் இருந்துள்ளது. இந்த மெட்ரோ ரயில் ஊழியர்கள் அந்த அஹ், கிரேனை வந்து அகற்ற முடியாமல் தவித்து வருகின்றனர். அதிகாலை பழுதான இந்த இயந்திரமானது தற்போது வரை அஹ், வந்து அகற்றப்படாமல் இருந்து வருகிறது. அமெரிக்க தொழில்நுட்பத்தால் அஹ், உருவாக்கப்பட்ட அந்த ராட்சத கிரேன் என்பது அந்த ஊழியர்கள் வந்தால் மட்டுமே இந்த அஹ், கிரேனை வந்து அப்புறப்படுத்த முடியும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக மகாத்மா காந்தி சாலை, அதே போல ஆற்காடு சாலை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் வரக்கூடிய வாகனங்கள் ஊர்ந்து செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. கடும் போக்குவரத்து நெரிசலால் அப்பகுதி முழுவதும் வந்து வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். அஹ் மெட்ரோ ரயில் ஊழியர்கள் அந்த கிரேனை வந்து அ- அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தற்போது வரை அகற்றப்படாமல் இருப்பதால் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ராம்குமார்.